வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே லக்னமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சிக ராசி மகர லக்னமாக இருந்தால் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். உங்கள் ஜாதக ரீதியாக தசா புத்தி அந்தரங்களை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து எப்படி இருக்கணும் போது உங்களது ராசி அதி ஒன்று நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, பூமி பூமி சம்பந்தமான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் விஷயங்களை சின்ன சின்ன முரண்டு பிடிச்சிருந்தாலும் அதுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சி குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அது ஒரு விஷயந்தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இது யாருக்கு மேஜராக நடக்கும் அப்படிங்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. அதுவும் இப்போ சனி வக்கரமாக இருக்கும்போது யாரா ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கும், ஸோ அவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றவங்களும் அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான்காம் ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. கொஞ்சம் குழந்தைகளோட வளர்ச்சிக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது தனுசு லக்னமாக இருந்து செவ்வ குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து எட்டில் இருந்தவரை இதுவரை வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி உறவு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய, அதாவது என்னென்னா பசங்களோட நடவடிக்கைகளால் கொஞ்சம் மனக்காயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஸோ இன்னும் இரண்டு மூணு நாட்கள் அதெல்லாம் மாறி ஒரு சிறப்பான விஷயங்களும். இது யாருக்கு மேஜராக நடந்திருக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து மனதளவில் வந்து நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் வந்து இதெல்லாமே மாறிடும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களே வந்து நிறைய கருத்து பேதங்களும் ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாமே மாறிடும். இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் வந்து வேலையில் ரொம்ப கவனமாக ரொம்ப எதிரிகள் வந்து உங்களை வந்து காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள், அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? மற்றபடி ஏழில் வந்து புதன் பத்தாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளித்தரும். ஸோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம்லாம் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் வந்து தனுசு லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ஒரு பெரிய வாழ்க்கை நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எட்ட எட்டில் வந்து சுக்கிரன் செவ்வாய் இருந்தது பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கருத்து பேதங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ராஜ யோகங்களையும் கொடுத்துருந்தாலும் ராஜயோகம்னா திடீர் திடீர்னு யாராச்சும் ஒருத்தர் வந்து ஒரு வராத காசு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயங்களும் சரி, வேலையில் வந்து நீங்கள் வேலை செய்யும்போது இந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இது யாருக்கு மேஜராக பார்க்கணும்னா தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் முன்னாடியே சொல்லிவிடுங்க. ஸோ சும்மா டாஜ் பண்ணுறது, ஒளிஞ்சு விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எதிராளி வந்து நம்ம கோவப்பட்டு அவமானப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நம்ம நிறைய என்ன சொல்கிறது பிரார்த்தனைங்கிறத வந்து கொண்டு வரணுங்க. ஸோ கணவன் மனைவி உறவுலலாம் கூட பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள் நல்ல சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கிற ஒரு காலகட்டமாகத்தான் இருக்குங்க. மற்றபடி தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், சூரியன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் ரொம்ப சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கணும், நல்லா பணம் மழை பொழிவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். மேற்படிப்புக்காக அரசாங்க சம்மந்தமான லோன்ஸ் அப்ளை பண்ணவங்க, அரசு சம்மந்தமான விஷயங்கள் வந்து அப்ளை பண்ணவங்களாம் சிறப்பாக அந்த லோன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான யோகங்கள் ரொம்ப அற்புதமாகவே இருக்குன்னு தான் சொல்லணுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர் நண்பர்கள் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது தனுசு லக்னமாக வந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து அந்த ஈஸ்வரன் உள்ளுக்குள்ளே வரணும். போன மச்சம் ஓனச்சன் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு tip of the week. So tip of the வீக்கில் வந்து இன்றைக்கி வந்து ஜோதிடமில் ஒரு எல்லோருக்குமே உபயோகமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே வந்து அழுக்குகள், மனக்காயங்கள், மன கஷ்டங்கள், மனசில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பைத்தியக்காரனாக தான் இருப்போங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான் கூட ஒரு விஷயத்தில் பைத்தியம். இப்போ எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா கண்ணாமண்ணா காய்ச்சி பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிருவேன். ஸோ my lose my டெம்பருங்கிறது தான் என்னோட பெரிய மைனஸ் பாயிண்ட். ஸோ நமது மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுறது தான் நம்ம லைஃபோடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கணுன்றது தான் என்னுடைய விஷயங்கள். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மேஜராக வந்து நமக்கு வந்து அந்த கோபங்கள், தாபங்கள், நம்மளுடைய அசிங்கங்கள். இப்போது என்னோடய குருநாதர் திரு ஜி கே அவர்கள் அடிக்கடி சொல்வார், என் ஜான் உடம்பில் ஒரு ஜான் மலம். அது எவ்வளோ பெரிய மகானாக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுங்க, எல்லாருக்குமே அழுக்குங்கிறது உள்ளுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் வந்து போகாமல் இருக்கவே இருக்காது. வக்கர குணங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது நம்பர் ஒன், நம்ம வந்து மனசை வந்து முதல்ல வந்து காம் டவுன் பண்ணுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தியானம், தியானமோ ஜபமோ பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னா ஒரு ஒரு ஓம் நமச்சிவாயனும் போது அந்த ஓம் நமச்சிவாயனும் அந்த இறைவனோட ஒன்றுதல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது பண்ண பண்ண வந்து நீங்கள் அப்படியே ஒன்றை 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 வந்து அதை லைக்கும் போது உங்கள் மனம் வந்து காம் ஆகுங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் எடுக்கிற டெசிஷனில் வந்து ஒரு நிதானம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற நிதானம் இருக்கும். ஸோ நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து கெட்ட எண்ணங்கள் எல்லாருக்குமே வக்கர புத்தியெல்லாம் நிறைய இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்குங்க. அந்தந்த ஏஜ் ஃபேக்டரிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அறுபது வயசு ஆள் வந்து ரொம்ப உத்தமனாக இருப்பான், ஐயோ அவர் வயசானவர்லாம் நம்ப முடியாது, அவனுக்குள்ளேயும் ஒரு சின்ன பையன் உட்காந்துருப்பான், ஒரு இருபது வயசு டீனேஜ் பாய் உட்காந்துருப்பாங்கிறதெல்லாம் வந்து உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து வக்கர குணங்கள் கெட்ட குணங்கள்லாம் போகணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு சின்ன உதாரணம் தான். ஒரு சாக்கடை இருக்குது, ஒரு சாக்கடையில் வந்து அதை நல்ல தண்ணியாக மாற்றணுங்கிற போது தேம்ஸ் நதியாக ஒரு நதியில் வந்து அந்த மாதிரி சாக்கடை ஆயிடுச்சாம். ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக நல்ல தண்ணியாக ஊ ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து அந்த கெட்ட தண்ணியில் வந்து நிறைய நல்ல தண்ணி ஊற்ற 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 அந்த கெட்ட நீர் போய் அது எல்லாமே நல்ல நீராகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களை தேடி தேடி படிக்கிறது. இப்போ யூடியூப் இருக்குது, ஸோ நல்ல விஷயங்களை கேட்குறது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த கெட்ட குணங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் மாற ஆரம்பிக்கும். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா எனக்கு வந்து ஏற்பட்ட ஒரு சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா பவா செல்லதுரையோடைய நாவல்ஸ் வந்து நிறைய வந்து நான் அந்த ஆடியோவில் வந்து இப்போ யூடியூப்பில் வருது இல்லைங்களா பவா செல்லதுரை, அதெல்லாம் கேட்பேன். ஸோ இதை கேட்கும்போது வாழ்க்கையில் நான் வளர்ந்த ஒரு சூழல் ஒரு விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நான் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு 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 சரௌண்டிங்கில் தான் இருந்திருப்பேன். எனக்கு அந்த வெளி வட்டார வழக்கங்களோ வெளி வட்டார வாழ்க்கையோ எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் வாழ்ந்த சூழ்நிலை அப்படி இருக்கும்போது இவர் சொல்லுகிற ஒரு சில கதைகள் வந்து என் டோட்டல் விஷயத்தையே மாற்றுச்சுங்க. ஏன்னா அடுத்தவருடைய வாழ்க்கை அடுத்தவருடைய விஷயம் வந்து நம்ம பரிணாமத்தை மாற்றுது, என்னுடைய குணநலனை மாற்றுச்சு. உதாரணம் சொல்லப்போனால் சில பேரை பார்க்கும்போது இவங்க கெட்டவங்க, இவங்க தப்பான தொழில் பண்ணுறாங்க அப்படிலாம் இருக்கும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கும் வந்து சிச்சி அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லோருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாற்றங்களோட ஒரு தப்பான விஷயங்களை நம்ம போய் தான் ஆகணுன்றத விஷயங்களை அந்த பகுத்தறிகிற தன்மையெல்லாம் வந்து நமக்கு எப்படி கிடைக்குன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல கதைகள் நல்ல விஷயங்களை ஏற்ற ஏற்ற நம்ம கெட்ட குணம் போயிடுன்றதான் உண்மை. என் பவாச்சலத்துடைய கதைகளால் நான் நிறைய மாற்றப்பட்டேன்றது தான் உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நிறைய எண்ணங்கள்லாம் மாற்றணும்னா நிறைய புக்ஸ் படிங்க, இல்லைன்னா நிறைய ஆடியோஸ் யூடியூப் ஆடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே போங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படணும்னா ஒரு தியானம், ஒரு நல்ல கதைகளையோ நல்ல விஷயங்களையோ நம்ம கேட்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நமது வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.